தரணி எங்கும் நிறைந்திருக்கும் ரிஷபராசி தமிழ் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நாம் இந்த ரிஷபம் டுடே ராசிபலன் சேனல் வழியாக தினமும் தனித்துவமாக ரிஷபராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் ஆறாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலையில் இல்லை. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. திதி இன்று பிற்பகல் பன்னிரண்டு மணி நாற்பத்தோரு நிமிடம் வரை திரியோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று மாலை நாலு மணி பன்னிரண்டு நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். சந்திராஷ்டமம் ரோகிணி மற்றும் மிருகசீரிடம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் மற்றும் புதன், சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது ரிஷபராசி கிரக நிலைகளை காணும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்ந்துள்ளார். இன்றைய தினம் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாகும். இன்றைய தினம் நீங்கள் பேச்சுக்களை குறைத்துக் கொள்ள வேண்டிய நேரமாகும். மௌனம் காப்பது மிகவும் சிறப்பு. தேவையற்ற வாக்குவாதங்களில் நீங்கள் இன்று ஈடுபட வேண்டாம். அதனால் உங்களுக்கு சில சிக்கல்கள் இன்று உருவாக வாய்ப்புகள் உண்டு. தானுண்டு தனது வேலையுண்டு தனது பொழுதுபோக்குகள் உண்டு என்று இருந்து கொள்ள முயற்சி செய்வது உங்களுக்கு நல்ல நல்ல நன்மையை தரும். உங்களது இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வ வழிபாடுகள் செய்துங்கள். அமைதியாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. உங்களை பற்றிய ரகசியங்களை இன்று நீங்கள் வெளி ஆட்களிடம் யாரிடமும் சொல்லக்கூடாது. குறிப்பாக உங்களது உத்தியோகம், அலுவலக பணிகள் போன்ற விஷயங்களை நீங்கள் ரகசியமாக வைத்திருப்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடன் நீங்கள் இன்று சற்று நிதானத்தை காட்டுவது அவசியம். இன்றைய தினம் நல்ல பாசிட்டிவான உங்கள் ஆதரவான நண்பர்களுடன் மட்டுமே நீங்கள் வெளியில் செல்வது சிறப்பு. இன்றைய தினத்தில் நீங்கள் கவனமுடன் செயல்பட வேண்டும். முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது மற்றவர்களுடன், உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் ஆலோசித்து செயல்படுவது செயல்படுவது நல்லது, சிறப்பை தரும். இன்றைய இன்றைய தினம் உங்களுக்கு மனக்கவலைகள் நடை இருக்கும். எதிர்பார்த்த அனைத்தும் முடியவில்லையே என்ற ஆதங்கள் கூட இன்று காண காணப்படும். நீங்கள் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. இன்று சற்று அமைதியாக இருப்பது மட்டுமே உங்களுக்கு மிகச் சிறப்பான ஒரு வெற்றியை தரும். நீங்கள் உங்களை பற்றியும் உங்கள் பலம் மற்றும் பலவீனத்தை பற்றியும் இன்று நீங்களே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கிடைக்க பெறுகின்ற நாளாக அமையும். இன்றைய தினம் நீங்கள் செய்கின்ற காரியங்களின் தன்மைகளை அலசி ஆராய்ந்து செய்வது உங்கள் தன்னம்பிக்கையையும் உங்கள் மீது இருக்கும் மரியாதையையும் மற்றவர்களிடம் காப்பாற்ற உதவும்.
நமது ரிஷபராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிபிகேஷன் மூலமாக கிடைக்கப்பெறும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று சற்று நிதானித்து செயல்பட வேண்டும். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் அனைவரிடமும் இன்று நிதானித்து பொறுமையுடன் செயல்படுவது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். ரகசியங்களை பாதுகாப்பு கொள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள வேண்டும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று புதிய புதிய சிந்தனைகள் மனதில் உண்டாகும். உங்கள் பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொள்வீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல ஒரு புரிதல் உங்களை பற்றியும் உங்கள் உடல் பலம் மற்றும் மனோபலத்தை பற்றியும் நீங்கள் தெரிந்து கொள்ள உதவியாக இருக்கும் நாளாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினத்தில் நீங்கள் செய்கின்ற காரியங்களின் தன்மைகளை ஆராய்ந்து செயல்படுவது நல்ல வெற்றியை தரும். இன்றைய தினத்தில் மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. நன்றி நண்பர்களே. நமது ரிஷபம் டுடே ராசி பலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் அதனை ஷேர் செய்து மகிழுங்கள். உங்களின் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. எனவே நீங்கள் நேற்றைய தின ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். எங்களது ஒரு மோட்டிவேஷனாக அது அமையும். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful day.